அடே உலகா, உன் தங்கச்சிக்கு போன போட்டு கொடுத்தா நான் பேசுதே.
சரிம்மா போட்டு தாரேன். ஆனா ஒண்ணு, எனக்கு என்னமோ அவன் இந்த ஜென்மத்துல நகையெல்லாம் மூட்டு தரமாட்டான்னு தோணுது.
அது சரி, யார் நகை யார் முட்டு தர மாட்டேன்னு சொல்ல வேண்டியதே. இந்த வரட்டா, உங்க அப்பா எனக்குன்னு விட்டு போன சொத்தி அந்த ஒரு கம்பல் தியா. அந்த கடவுளே வந்து கேட்டாலும் நான் அந்த கம்பளை தரமாட்டேன். அன்னைக்கு ஏதோ உங்க கடங்காரன் கழுத்தை பிடிக்கிறான்னு சொல்லி உன் தங்கச்சிக்காரன் கத்தனா கதறினா, அதனால போனா போதுன்னு என் காதுல இருக்கிற கம்பளை கழட்டி கொடுத்தேன். அது எவ்வளவு பெரிய தப்பு முட்டாள்தனம்னு இப்பதான் எனக்கு புரியுது பாத்துக்க. எப்படா அந்த கம்பளை மூட்டு தருவான்னு நானும் பல நேரம் யோசனை பண்ணிட்டே கிடக்கேன். இன்னைக்கு விடுறதா இல்ல பாத்துக்க. நீ போன படுத்தா நான் பேசுதே, அது எப்படி அவ தராம போடுவா பாக்குதே.
சொன்னா கேட்கவா போறீங்க? சரி போட்டு தரேன் பியாசுக்க. எம்மா ரிங் போதுமா, இந்த பியாசு எடுத்தானே பியாசு.
ஹலோ,
ஏம்மா அவ இன்னும் எடுக்கலம்மா, எடுத்தானே பியாசுன்னு சொன்னேன்.
சரிப்பா சரிப்பா. ஹலோ ஹலோ, செடி ராதா, நான் தாண்டி சின்ன குழந்தை, உன் அம்மா பேசுதே. எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? மாப்பிள்ளை சந்த சௌக்கியமா இருக்கடா? என் பியாசி எப்படி கிடக்கா? நல்லா இருக்கியாடி? என்னடி எதுவுமே பேச மாட்டீங்க? ஏம்மா என்ன நீ பேச விட்டதானே நான் பேசுறதுக்கு? நீ பாரு போன எடுத்து உடனே பல பல வள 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 பேசி கிடக்கிய. ஒரு நிமிஷமாச்சு என்னையும் பேச விடு. சொல்லுடி சொல்லு, எப்படி இருக்கியா? நாங்கெல்லாம் நல்லா தான் இருக்கோம், நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்க முடியாது. ஆமா, என்ன திடீர்னு பொண்ணு ஞாபகம் வந்துச்சா என்ன? போனெல்லாம் பண்ணிருக்கியா? அதிசயமா தான் இருக்கு. ஏன்டி அப்படி எல்லாம் பேசுறவா? ஏன் உன் அம்மா கறி நான் போன் பண்ணவே கூடாதியா? தபாதியா, என்கிட்ட போன் இருந்தா கூட அடிக்கடிக்கு உனக்கு போன் போட்டு பேசிட்டு கிடப்பேன். ஆனா என்கிட்ட போன் இல்லல, உன் அண்ணன் கரெக்ட் தான் கிடக்கி, அவனும் வேலைக்கு போட்டு போடுதான். உன் அன்னிக்காரியும் அங்கோட்டும் இங்கோட்டும் வேணா ஒரு வேலையை வெளியே போய் போடுதா. அப்படி இருக்கையில நான் உனக்கு எப்படி போன போட்டு பேசுறது சொல்லு பாப்பா. சரி சரி, ஊருக்கு எப்படி வர? எதுக்கு அசிங்கப்படுத்தி அனுப்புறதுக்கா? எங்க வீட்டுல இருக்கும்போது எப்படி ஊருக்கு வரேன்னு போன போட்டு வா வான்னு சொல்ல வேண்டியது, அங்க வந்தோம்னா அதுக்கப்புறமாட்டிக்கு உங்க வீட்டுக்கு ஓடுன்னு சொல்லி விரட்டி அடிக்க வேண்டியது. எதுக்கு இந்த அசிங்கம் எனக்கு? நான் பேசாம இங்கே கிடக்கேன். ஏன்டி அப்படி சொல்றவா? அடிச்சாலும் பிடிச்சாலும் நான் உன் அம்மா தானே, எனக்கு உன் மேல அக்கறை இல்லையா பாசம் இல்லையா என்ன? இந்த மாதிரிலாம் சொல்ற வேலை வச்சுக்காது. உன்னைய பார்க்கணும்னு எனக்கு ஆசையா கிடக்கலாம். இந்த பாரு, சட்டு புட்டுன்னு ஊருக்கு கிளம்பி வர வழியா பாரு. அப்படி வரும்போது அம்மா உனக்கு அன்னைக்கு காதுல இருந்து கம்பளை கழட்டி கொடுத்தோம்ல, நீ கூட அதை அடகு வச்சுக்கலாம். அந்த கம்பளையை கொஞ்சம் கையால மூட்டை எடுத்துக்கிட்டு வா. ஓஹோ, இப்பதான் புரியுது. இந்த கம்பளை கொசரங்க எங்க அம்மா என்ன ஊருக்கு வா வா வான்னு சொல்லி சொல்லிட்டு கிடக்கோ. என்ன ஆனாலும் இந்த கம்பளை விடாத போல இருக்கே இந்த கேள்வி. டாடி லைன்ல கிடைக்கா? ஹலோ ஹலோ, ஐயா, நான் என்ன உன் கம்பளை துணுடுவா போறேன்? எப்ப பார்த்தாலும் கம்பளை கம்பளைன்னு சொல்லி ஏன் அப்படி தொல்லை கொடுக்குறதே தெரியல. ஏன் இப்படி பழப்படுத்துற? அதெல்லாம் மூட்டு தரும்போது தருவேன், நீ பேசாம அமைதியா இரு. இப்படியா தான் சொல்லிட்டு இருக்க. வருஷம் போனதே மிச்சமா தவிர அந்த கம்பல் மறுபடியும் என் கைக்கு வந்து படா இல்லையே. இங்க பாருட்டி, எனக்கு இப்ப அந்த கம்பல் வேணும் பாத்துக்க. அவசரமா ஒரு தேவைக்காக தான் கேக்குறேன். உன் கஷ்டத்துக்காண்டி அம்மா கழட்டி கொடுத்தோம்ல, அதே மாதிரி இப்ப எனக்கு தேவைப்படுது அந்த கம்பளை. என்ன ஆனாலும் சரி, நீ மூட்டு கொடுக்குற வழியை பாரு. இன்னும் ஒரு 3 நாளைக்குள்ள அந்த கம்பளை மூட்டை எடுத்து நம்ம வீட்டுக்கு வந்து சேரு, புரியுதா? என்னது 3 நாளா? நீ நினைச்ச நேரத்துக்குலாம் கம்பளை மூட்டை எடுத்துட்டு வர முடியாதுமா. இந்த பாரு, அப்படி என்ன உனக்கு அவசரம் அவசியம் சொல்லு பாப்போம். இப்ப என்ன திடீர்னு போனப்பட்டு கம்பளை மூட்டு கொண்டு வான்னு சொல்ற? என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? இல்ல வேற யாராச்சும் சொல்லி நீ கம்பளை கேக்குறியா? சொல்லு பாப்பா. ஏட்டி, உன் மேல நம்பிக்கை இல்லாமலே இம்புட்டு நாளா என்ன பேசாம கம்முன்னு கிடந்தே சொல்லு பாப்போம். இந்த பாரு, உன் அண்ணங்காரனுக்கு ஏதோ அவசரமா தேவைப்படுது, அதனாலதான் கேக்குறேன். நீ கஷ்டப்படும் போது நான் கழட்டி கொடுத்தோம்ல, அதே மாதிரி இன்னைக்கு உன் அண்ணங்காரன் கஷ்டத்துல கிடக்கான், அதுக்காக தான் கேக்குறேன். எப்படியாச்சும் அந்த கம்பளை மூட்டு கொண்டு வர வழியை பாரு, புரிஞ்சிச்சா? இன்னும் 3 நாளைக்குள்ள கம்பளை எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு புறப்படுவா. ஆமாடியா?
ஓஹோ, இப்பதான் புரியுது. உன் மகன மருமகளை கேட்டதை நீ என்கிட்ட போன போட்டு கேட்கதே. அந்த கம்பளை என் கையில இருக்கிறது அவங்க கண்ணை உறுத்துது. அதனால தானே கம்பளை கொண்டு வா கொண்டு வான்னு சொல்லி என்னைய போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு கிடக்க. சொல்லு பாப்பா. எல்லாத்தையும் கொண்டு போய் உன் மகன மருமகளுக்கே கொடு. உன் மகன் நான் எதுக்கு சொல்லு பாப்பா. இந்த ஊர் உலகத்துல அம்மா காரிங்க போட்டிருக்க நகையெல்லாம் அத்தனையும் அவங்க செத்ததுக்கு அப்புறம் மகளுக்கு தான் போய் சேருன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க எனக்குன்னு ஒண்ணும் கிடையாது, எல்லாம் உன் மகனுக்கு மருமகளுக்கு தான் கொடுக்கணும், அப்படிதானே? அடி பாவி மவளே, ஒரு கம்பளை கொசரம் உசுரோட இருக்கிற என்னையவே சாவடிக்கணும்னு நினைக்கவளே. உனக்கு என்னடி குணம் தெரியல? நீ கஷ்டத்துல கிடக்கும்போது நான் கம்பளை கழட்டி குத்தும்ல. இன்னைக்கு எனக்கு வேணும்னு பாத்துக்க. ஒழுங்கு மாதிரி அந்த கம்பளை எடுத்துட்டு வந்து சேரு. நீ என்ன சொன்னாலும் என்ன நினைச்சாலும் எனக்கு எதை பத்தி கவலை கிடையாது. நான் செத்ததுக்கு அப்புறமாட்டி வேணா யாருக்கு அது போகுதுன்னு அப்ப சண்டை போட்டு பங்கு பிரிச்சுக்கோங்க. ஆனா இப்ப நான் கேட்கணும்ல, ஒழுங்கு மாதிரி எடுத்துக்கிட்டு வா. நீ வரலையோ நான் அங்க வந்துடும் பாத்துக்க. உனக்கு 2 நாள் தான் டைம். அதுக்குள்ள நீ என்ன பண்ணி ஏது பண்ணி தெரியாது. எப்படியாச்சும் என் கம்பளை எடுத்துக்கிட்டு வந்து சேர வழியே பாரு. புரிஞ்சுச்சா? பைய போனேன். யாருக்கிட்ட பேசணும்னு தெரிஞ்சு பேசணும். அவ இஷ்டத்துக்கு வாயில விட்டுட்டு கிடக்கா. என்னாச்சு இந்த மனுஷனுக்கு இப்படி படுத்து உறங்கிட்டு கிடக்காரு? எனக்கே எனக்கே எந்திரிங்க. என்னங்க நல்ல உறக்கமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அம்மா உன் மகளும் பேச ஆரம்பிச்சா அரை மணி நேரம் இல்ல 6 மணி நேரம் கூட பேசுவோம். அதனால கொஞ்ச நேரம் அசதியா கிடக்கு, அது வரைக்கும் உறங்குமேனு படுத்துட்டேன்.
சரிங்க, பஜ்ஜி சுட்டு கொண்டு வந்திருக்கேன். எட்டி இந்தாங்க எடுத்துக்கிடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்தாங்க.
ஏம்மா என்னம்மா அதுக்குள்ள பேச முடிச்சுட்டே உன் மாவகிட்ட?
ஆ ராதாட்டே பேசுறீங்க. என்ன தேவை நகை பத்தி கேட்டியல, அவ என்ன சொன்னா அதுக்கு? அவ என்னத்த சொல்லலாம், நானும் சொல்லியிருக்கேன். இன்னும் 2 நாளா நகையும் கையுமா வீடு வந்து சேரலனா நான் பஸ் ஏறி உன் வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லி மிரட்டி வச்சிருக்கேன்.
அப்ப அவன் நகை மூட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கா. அதனாலதான் அம்மா இப்படி சொல்லியிருக்காங்க போல. அப்படித்தானம்மா? நான் தான் முன்னாடியே சொன்னோம்ல, உன் அவ கண்டிப்பா அந்த நகையெல்லாம் மூட்டு தர மாட்டானே. தண்ணியில போட்ட பொருள் எதுவும் நம்ம கைக்கு வராதுல்ல. அதே மாதிரிதான் அவளுக்கு கொடுத்த பொருளும் நம்ம கைக்கு வராது.
அது எப்படி வராம போக? வரலனா நான் தான் பேசாம சும்மா விடுவேனா? இந்த பாரு, என் யாரு சின்ன குழந்தையா இருக்கலாம், அதுக்காக நான் ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது. அவளை பிச்சு யாரு 10 மணி. சரி விடுகத்த, அவளால என்ன கஷ்டத்துல கிடக்கலும் தெரியல. அவளால மூக்க முடியலன்னா பரவாயில்ல விடுங்க, நம்ம வேற ஏதாச்சும் பாத்துக்கிடுவோம். அது எப்படி அவ கஷ்டத்துல கிடக்கும்போது நான் கழட்டி கொடுத்தோம்ல, இப்ப எனக்கு ஒரு தேவையா இருக்கும்போது அவ கண்டிப்பா கொடுத்துதானே ஆகணும். அது எப்படி செய்யாம போயிடுவா, நானும் பாத்துக்கிறேன்.
ஏம்மா நாம நிலம் வாங்குறத பத்தி அவகிட்ட சொன்னியா?
அதெல்லாம் சொல்லல. ஏன் அத்தை சொல்ல வேண்டியதானே? அப்பதான் வந்து அவளும் வந்து பணத்துக்கு கொஞ்சம் ஏதாவது முடிஞ்சு ஏற்பாடு பண்ணி கொடுப்பாளா? கிழிச்சா அவ சரியான பிசாசு பியாரி கண்ணு பத்திக்க. அவ கண்ணு வச்சானா அப்புறம் அந்த காரியமே விளங்காமல போயிடும். கொல்லி கண்ணு என்னத்தான் இருந்தாலும் நம்ம அண்ணனுக்கு கம்பளை வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லி இப்பவே வாயில வயிற்றுல அடிச்சிட்டு கிடக்கா. நாம நிலம் வாங்கி போறதுக்காக தான் கம்பளை கேட்கணும்னு கேட்டோம்னு வச்சுக்க, அதுக்கப்புறமாட்டிக்கு அவ மனசுல என்ன நினைப்பாலோ தெரியாது. அதுக்காக தான் சொல்லல. நீங்களும் இந்த விஷயத்தை யார்கிட்டும் சொல்ல வேண்டாம். எதுவாக இருந்தாலும் கமுக்குமா பேசி முடிவு பண்ணி நம்மளே எல்லாத்தையும் வாங்கி போடுவோம். வாங்கினதுக்கு அப்புறமாட்டிக்கு வேணா மற்றவங்களுக்கு சொல்லுவோம். அது வரைக்கும் வேற யார்கிட்டும் சொல்ல வேண்டாம். ஏற்கனவே எல்லாத்தையும் அண்ணன் தம்பிக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதா. நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பி நல்லா இருந்தாத்தே நாம நல்லா இருக்க முடியும்னு என்ன அவளுக்கு வர மாட்டேங்கி. அதனால இந்த விஷயத்தை அவகிட்ட சொல்லவே இல்லை. நீங்களும் சொல்லிக்காதீங்க, சரிங்களா? சரிங்க ஏத்தி இந்தாங்க பஜ்ஜி அடிச்சு சாப்பிடுங்க.
சரிங்கம்மா.
அடுப்புல விட்டு வந்திருக்கேன், தீய போகுது. நான் போய் ஒரு ரெண்டு பாத்துறேன். நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அமுக்கு டுமுக்கு.
என்ன செய்வே, யார் செய்வே? அடுத்த வீட்டுல எப்படி ஆடிட்டு கிடக்க போறது? கொஞ்சம் மருந்து மனசுல எதுனா கவலை கிடக்க போறது. புள்ளக்கார வெறுத்து விட்டா, புருஷக்கார துரத்தி விட்டா, ஏதாச்சும் கொஞ்சமாவது இந்த கிழவிக்கு கவலை கிடக்க போறது. எப்படி கால் மேல கால் போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு கிடக்கா. இதுல வேற பாட்டு வேற கேடு இவளுக்கு. எப்படி கடந்தவ இதுக்கு எப்படி ஆடிட்டு கிடக்க போறது? இவன் புருஷக்கார என்னன்னா கடவுளை அருவா எடுத்துக்கிட்டு என்னைய வெட்டுறதுக்காண்டி ஓடி வந்து கிடக்கா. ஆனா என் வீட்டுல இவன் வந்து உட்காந்துக்கிட்டு ஆடிட்டு கிடக்கா. ஐயோ அம்மா,
இது போதும் எனக்கு, இது போதுமே.
வேணாம் வேணாம், நல்லா வேணாம். ஆட்டமாடி ஆடுனே, கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டமா ஆடுனே, பட்டக்ச பட்டக்க பட்டக்கன்னு ஆட்டில ஆடுனே. இப்ப எப்படி ஊந்தியா? பட்டக்ஸ் எடுத்து வைக்க முடியாம ஊந்தியா? எப்பா ஏட்டி பஞ்சு, அங்க என்ன நின்னு பாத்துட்டு கிடக்குவா? ஒருத்தி கீழே வலிக்கு ஊந்து கிடக்காளே, கைத்தார கைய கொடுத்து தூக்க வந்துட்டு ஏதாச்சும் ஒரு எண்ணெய் கிடக்க பாரு. ஓரமா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு சிரிச்சுதான் கிடக்க நீ. இல்லட்டி அண்ணா, நீ ஆடிட்டு ஆட்டத்தை பார்த்து ரசிச்சுட்டு கிடந்தே. அப்படி நீ ஊந்துட்டியா? அதை என்ன பண்றது தெரியாம ஷாக் ஆகி நிக்க. அம்மா என்னது இது? அனுமானு வால் நட்டுக்கிட்டு கிடக்குற மாதிரி ஒரு பக்கம் உன் பட்டக்ஸ் நட்டுக்கிட்டு கிடக்கு, இடுப்பு கோணிட்டு கிடச்சு போல இருக்கே. ஐயோ, இவ்வளவு நேரம் கோண மானெல்லாம் ஆடிட்டு கிடந்தேன், கடைசியில போய் இடுப்பு இப்படி கோணிட்டு கிடக்கே. சிரிக்கிறியா நீ? சிரி சிரி, நல்லா சிரி.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு.
என்ன சுச்சுவேஷன் சாங்கோ? இந்த பாரு, ஒழுங்கு மட்டும் என் வீட்டை விட்டு வெளியே போயிடு. ஓவரா இங்க இருந்துட்டு மிரட்டிட்டு திரிஞ்சிருக்காத. உன் புருஷன் என்ன அருவா எடுத்துட்டு என்னைய வெட்ட வரா? என்னது? அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. அடுத்த வீட்டுல வந்து இப்படி ஆடிட்டு கிடக்கிய, உனக்கு அசிங்கமா இல்ல? உன் புருஷன் வேற உன்னை விரட்டி விட்டா நீ வேற எங்கேயாச்சும் போய் தங்க வேண்டியதானே? ஏதோ போனா போதுன்னு இங்க உன்னை தங்க வச்சதுக்கு எனக்கு இதுவும் வேணாம் இன்னும் வேணாம். ஒழுங்கு மட்டும் வெளியே போயிடு. நான் என் மாவ வீட்டுக்கு போக போறேன். எனக்கு மனசு சரியில்லை பாத்துக்க. என் மாவ வீட்டுக்கு போய் என் பேரனை பேத்தியை பார்த்ததா எனக்கு மனசுக்கு நிம்மதியா கிடக்கும். நான் அதனால பஸ் பிடிச்சி இன்னைக்கு கிளம்ப போறேன். நீ வேற எங்கேயாச்சும் போய் தங்கிக்க போ. ஆமா, இந்த வீட்டுல என்ன பொண்ணும் பொருளும் அடுக்கி வச்சிருக்கிய? இத்து பொண்ணு குண்டாவையா மண் சட்டியும் தானே வச்சிருக்கிய? உன் மாமா வீட்டு தானே, யார் வீட்டுக்கு வேணா போய் இருந்துட்டு வா போ. அது வரைக்கும் நான் இங்கே இருக்கேன். உன் வீட்டை பத்திரம் பாத்துக்கிறேன். என்ன சொன்னாலும் இவ இங்கிருந்து போக மாட்டா போல இருக்கே.
அடியாய் கர்த்தரம் முடிச்சுல, சனியா முடிச்சுல, எங்கடி இருக்க? ஓஹோ, நீ இங்கதான் இருக்கியா? உன்னை இந்த ஊர்ல இருக்க கூடாதுன்னு சொல்லி தானே விரட்டி விட்டுருக்க. அப்படி இருக்கும்போது உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நீ இதே ஊர்ல இருப்ப.
அது உனக்கு தேவையில்லாத விஷயம். நீ தான் அந்த வீட்டுல இருந்து வெட்டி விட்டுட்டோம்ல, அதுக்கப்புறம் நான் எந்த வீட்டுல இருந்தா உனக்கு என்ன? இது ஒண்ணும் உன் வீடு கிடையாது. இங்க வந்து வாய்ஸ் இப்படி பேசிட்டு கிடக்காத. ஐயா மகராசா, நல்ல நேரத்துக்கு வந்தியா, காப்பாத்தியா. உன் காலு கூட விடுறேன். எப்படியாச்சும் இவளை இந்த வீட்டுல இருந்து காலி பண்ணிடியா.
நீ இந்த ஊர் இல்ல, இந்த ஊர்ல எந்த வீட்டுல இருந்தாலும் நான் உன்னை இருக்க விட மாட்டேன். பாத்துக்கிட்டு சும்மாவும் இருக்க மாட்டேன். ஒழுங்கு மாதிரி இந்த ஊரை விட்டு ஓடி போயிரு. அதுதான் உனக்கு நான் போற உனக்கு உயிர் பிச்சை.
யோ பாரு நித்யா, நான் ஒன்னும் உன் எச்சியே சாப்பிடல. சும்மா இங்க வந்து எது ஒண்ணா பேசிட்டு கிடக்காத. இந்த வீட்டோட சொந்தக்காரி பஞ்ச வரணும். அவளே பாய முடிட்டு பேசாம அமைதியா கிடக்கா. உனக்கு என்னையா? ஆமா, நான் போன்னு சொன்னா மட்டும் எங்க போய் தொலைறேன்.
இந்தாம்மா பஞ்சு, என்ன பாத்துட்டு அமைதியா இருக்க? ஆமா, புகுந்த வீடு உருப்படாதுன்னு சொல்லுவாவோ, அதே மாதிரிதான் இவை அடி எடுத்து வச்சு இந்த வீடும் உருப்படாம போயிடும். ஒழுங்கு மாதிரி அவளை இங்கிருந்து விரட்டி விட்டுரு, அதுதான் உனக்கு நல்லது. இல்லாட்டி அருவா எடுத்துட்டு வந்து அப்படியே ரெண்டு பேர் தள்ளி சீனி போடுவேன்.
ஐயோ அப்படிலாம் பண்ணாதீங்க. இதை பாருங்க, நான் அவளை இங்க இருக்க சொன்னேன், போந்தா சொல்லிட்டு கிடக்கேன், அவதான் போய் தொலைய மாட்டீங்க. அடி பாவி, இந்த ஆளை பார்த்த உடனே அப்படி கட்சி மாறல. இந்த பாருடி, உங்க குடும்ப பிரச்சனை ஆயிரத்தெட்டு இருக்கும். நீங்க சண்டை போடுங்க, சமாதானம் போங்க, யார் என்ன வேணாலும் போவாங்க, அதை பத்தி எனக்கு எந்த கவலை கிடையாது. ஒழுங்கு மாதிரி இந்த வீட்டை விட்டு இடத்த காலி பண்ணி வேலையை பாரு. நீ போலீஸ் ஸ்டேஷன் இல்ல, எங்க வேணாலும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்க, எனக்கு எந்த பத்தி கவலை கிடையாது. இந்த வீட்டை விட்டு இப்ப நீ போலன்னு வச்சுக்க, அப்புறம் நான் தான் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். என் வீட்டுல உட்காந்துக்கிட்டு என்ன அதிகாரப்படி திரியிற? ஒழுங்கு மாதிரி வெளியே போ. ஓ நீயுமா? இந்த ஆளை பார்த்த உடனே எனக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டல. சரிதான், சரிப்பா, போறேன் போறேன். அப்பாடியோ போய் தொலை. ஏயா இப்போ உனக்கு சந்தோஷம் தானேயா? என்னை இந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு பாத்துட்டல, சந்தோஷம் தானே?
இல்ல, இந்த ஊரை விட்டு நீ போனாக்கே எனக்கு சந்தோஷம். என் கண்ணு முன்னாடி நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு கடுப்பா இருக்கு பாத்துக்க, சந்தோஷமே கிடையாது. ஒழுங்கு மாதிரி இங்கிருந்து கிளம்பி போயிடு.
அது சரி, நான் எதுக்கு இந்த ஊரை விட்டு காலி பண்ணி போகணும்? அந்த வீட்ல எனக்கு முழு உரிமை கிடைக்கு. ஏதோ போனா போது அன்னைக்கு நீ வெளியே போக சொன்னியே, நானும் இருந்துட்டு சண்டை வர வேண்டாம் தான் பேசாம அமைதியா கிளம்பி வந்தேன். ஆனா நீ எப்ப நான் இந்த ஊர்ல இருக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியோ, இதுக்கப்புறமா நான் இந்த ஊர்ல தான் இருப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன். அதுவும் அந்த வீட்டுல தான் இருப்பேன்.
அந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சு உன் காலை ரெண்டு வெட்டி போட்டுருவ பாத்துக்க.
நீ வெட்டி போட்டாலும் சரி, இல்ல நட்டு வச்சாலும் சரி, தவறு அந்த வீட்டுல எனக்கு எல்லா உரிமையும் கிடக்கு. உனக்கு உடம்பு முடியாம போனாப்போ அந்த வீட்டு மேல பத்திரத்தை வச்சுதான் கடனை வாங்கி உனக்கு உடம்பு சரி பண்ணிருக்கி. நான் எப்படி பார்த்தா அந்த வீட்டுல இருக்கிற பங்குல காசு உனக்கு சரியா போச்சு பாத்துக்க, மீதி இருக்கிறது எனக்கு எனக்கு தான் சொன்னோம். நான் தான் அந்த வீட்டுல வளர்க்கணும், நீ தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்.
என்னது பங்கு காசா? என் பையன் கஷ்டப்பட்டு அந்த வீட்டு பத்திரத்தை வச்சு கடனை வாங்கி இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டு கடனை அடைச்சிட்டு கிடக்கான். நான் எப்படி பார்த்தா நீ வேடிக்கை தானே பார்த்துட்டு கிடந்தே, நீ என் பணத்தை செலவு பண்ண, நீ பங்கு காசு பத்தி பேசுற வேலை வச்சுக்காத. கொஞ்சம் கொஞ்சமா என் மகனும் மருமகளும் சேர்ந்துட்டு கஷ்டப்பட்டு கடனை அடைச்சு அந்த பத்திரத்தை மூட்டிருக்காவோ, சும்மா கிடையாது. மூணாவே சேர்ந்து என் மகனுக்கு தான் சொந்தம், உனக்குன்னு ஒண்ணும் கிடையாது.
ஓஹோ, அப்படிதான் விஷயமோ? சரிங்க, அப்போ என் புருஷன்காரன் நீ எனக்கு பணத்தை கொடு.
நானா?
ஆமா, புருஷன் சொத்துல பொண்டாட்டிக்கு சம உரிமை கிடக்கலாம். விவாகரத்து வாங்க போனோம்னா அப்புறம் ஆயுசுக்கும் பொண்டாட்டிகளுக்கு சேர வேண்டிய பணத்தை நகையெல்லாம் புருஷன்காரன் தானே கொடுக்க சொல்லி சொல்றாவா? அந்த மாதிரி நீ பணத்தை கொண்டாந்து கொடு. அப்புறமாட்டிக்கு இந்த வீடு இல்ல, இந்த ஊர்லயே நீ சொன்ன மாதிரி நான் இந்த ஊர்லயே இருக்க மாட்டேன், எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன். ஆஹா அருமைடா, அடிச்சால நெத்தியடி, பணத்தை வாங்குறதுக்கு சூப்பரா வழி கண்டுபிடிச்சிட்டாலப்பா.
நீ ஒரு பண பிசாசுன்னு இந்த ஊருக்கே தெரியும். பணத்தை கொண்டாந்து கொடுத்த உடனே கண்டிப்பா இங்கிருந்து போயிடுவல.
முதல்ல கொண்டாயா, நீ சொன்ன மாதிரி அதுக்கப்புறமாட்டிக்கு நான் செய்யறேன்.
பரண்டி மாவுல பணத்தோட வாரு.
போ போ. அடி பாவி மவளே, புருஷங்காரர்கிட்ட எப்படி பணத்தை கேட்டு வாங்குறியடி நீ எல்லாம் என்ன பொம்பளை அடியோ? கேட்டி ஓ புருஷங்கார சொன்ன மாதிரியே பணத்தோட வந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் இந்த ஊர் விட்டு போயிடுவியோ? எங்கடி போவ? அதெல்லாம் அந்த ஆள் வந்தா தானே 10 பைசாக்கு பிரோஜனம் இல்லை. ஊரை சுத்தி 10 வட்டிக்கு 5 வட்டிக்கு கடன் வாங்கி விட்டு கிடக்கு. அப்படி இருக்கையில கையில காசு இல்லாம அந்த ஆள் எங்க போய் நிப்பாரு? இதுக்கப்புறம் கடனை வாங்கலாம்னு வயசான காலத்துல அடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால எவனும் நம்பி கடனும் கொடுக்க மாட்டாவோ. பணத்தோட வந்தா தானே பாப்போம். அப்ப இந்த வீட்டை விட்டு போன மாதிரி தான். அட கடவுளே.
ராதா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
எல்லாம் எங்க அம்மா வளைக்கேன். திடீர்னு ஆத்தக்காரி போன போட்டு உனக்கு கொடுத்தனே கம்பல 2 நாளே எடுத்துக்கிட்டு வாடி பொம்பளைன்னு சொல்லுதா.
நாம தான் அவங்க கம்பளை எப்பயும் மூட்டை எடுத்துட்டோம்ல, முனைய கொண்டு போய் கொடுக்க சொன்னேன், இன்னுமா கொடுக்காம வச்சிருக்கியா?
அது எப்படி கொடுக்க முடியும்? அந்த கம்பளை எனக்கு இல்ல சொந்தம், நான் எப்படி அவங்க கிட்ட கொடுப்பேன்?
என்ன பேசுற நீ? அந்த கம்பளுக்கு உண்மையிலே சொந்தக்காரரு உங்க அம்மா தான் பாத்துக்கங்க. அவங்க கிட்ட கேட்கும்போது நம்ம கொடுத்ததே ஆகணும். நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது கேட்டப்போ அவங்க கொடுத்தாவுல, அதே மாதிரி இப்ப அவங்க கேட்கும்போது நம்ம கொடுக்கலன்னா என்ன மரியாதை? ஒழுங்கா கொண்டு போய் கொடு.
முடியாது. அந்த கம்பளை எங்க அம்மாவா கேட்கல, என் அண்ணங்காரனே கேட்க வச்சிருக்காப்ல. நைஸா எங்க அம்மாவும் போன போட்டு கம்பளை கொண்டு வாடின்னு சொல்லுது.
பாவம், அவருக்கு என்ன கஷ்டமோ யாருக்கு தெரியும்? அவங்க கம்பளை நம்ம கொடுக்கறதே நமக்கு நல்லது பாத்துக்க. ஒழுங்கா கொடுத்துரு.
சும்மா இருக்க, என்ன பண்ணணும் எனக்கு தெரியும். சும்மா கட்டி எதனா ஒண்ணு சொல்லிட்டு கிடக்காதீங்க. நீங்களும் அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாத்தையும் தூக்கி அவங்களே கொடுத்தா அப்புறம் நாம என்ன பண்றது?
நீ பேசுறதுல சரிதானா ராதா? இந்த பாரு, நீ பண்றது எதுவுமே சரி கிடையாது. ஒழுங்கு மாதிரி தான் அவங்களுக்கு உண்டானதை கொடுத்துரு, அதுதான் நல்லது. இப்ப நீ மட்டும் அவங்க கம்பளை கொடுக்கலன்னு வச்சுக்க, அப்புறம் அத்தைக்கு போன போட்டு நானே சொல்லிவிடுவேன், இந்த மாதிரி உங்க கம்பளை நான் எப்பயும் மூட்டு கொண்டாந்து கொடுத்துட்டேன், அவளை உங்ககிட்ட கொடுக்காம ஏமாத்திட்டு கிடக்கானு. அந்த அவமானமா அசிங்கமா உனக்கு தேவையான யோசனை பண்ணிக்க.
இந்த மனுஷன் வேற சரி நேரம் கட்ட நேரத்துல என்ன பேசணும்னு தெரியாம பேசிட்டு போறாரு. எங்க அம்மா வேற 2 நாள்ல கம்பல் எடுத்துட்டு வா, இல்லாட்டி நான் அங்க வந்துருவேன்னு சொல்லுது. இந்த ஆள் என்னடா நானே போன போட்டு சொல்லிடுவேன்னு சொல்றாரு. எனக்கு வில்லங்க வீட்லயே தான் கிடக்கு. இந்த கம்பல் நம்ம கையில இருக்கிற வரைக்கும் எங்க அம்மா சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிட்டே தான் கிடப்பாங்க. பேசாம வேற வழியே இல்ல. இதே மாதிரி ஒரு கவரிங் கம்பளை ரெடி பண்ணி கொண்டு போய் அவங்க கையில கொடுத்துருவோம். அப்பதான் அவங்க வாயை அடிச்ச மாதிரி இருக்கும், நாமளும் கம்பளை கொடுத்த மாதிரி இருக்கும். அப்புறம் என்ன, நாம ஆசைப்பட்ட மாதிரி தங்க கம்பளை நம்ம கையில வச்சுக்கலாம். <laughs> பரவாயில்லையா ராதா, உனக்கு கொஞ்சம் மூளை அதிகமா தான் இருக்கு. முதல்ல போய் கவரிங் கம்பளை ரெடி பண்றோம், 2 நாள்ல ஊருக்கு போறோம். அதுக்கப்புறம் அவங்க கண்ணு முதல்ல கம்பளை வீசி கலாச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறோம்.